ஒரு பரீட்சைன்னு வந்தால் எதெல்லாம் காப்பி அடிப்போம்? One mark question, two mark question, ஒரு சிக்ஸ்டீன் மார்க் கொஷின் எல்லாமே காப்பி அடிப்பாங்க. அதுக்குன்ட்டு ஒரு பிள்ளையார் சுழி கூட காப்பி அடிப்பாங்க அப்படின்ற அளவுக்கு தாங்க நம்ம தமிழக அரசியல் இப்போ போயிட்டு இருக்கு. பொதுவாகவே காப்பிக்கு யார் ஃபேமஸ் அப்படின்னா ஒரு நடிகரை தான் நம்ம கை காட்டுவோம். சினிமாவில தான் எல்லாரையும் காப்பி அடிச்சு காப்பி அடிச்சு பெரிய ஆளாக நிறுவனாருன்னு பார்த்தா அரசியல்லையும் அந்த காப்பி கேட் டெக்னிக்கையே ஃபாலோ பண்ணி பெரிய ஆள் ஆகலாம்னு நினைக்கிறாரோ என்னவோ தெரியல. Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்முடைய அரசியல் களம். காப்பி அப்படின்னு சொன்னோடனே நீங்க புரிஞ்சுட்டு இருப்பீங்க. உள்ள வரும்போது அண்ணாமலை தம்பி இங்க ஆட வந்தண்டா, என்னுடைய தலைவர் வந்து சூப்பர் ஸ்டார் தான் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ரஜினி ரசிகனாக தன்னை வந்து நிலை பெற்றுக் கொண்டிருந்த விஜய் அவர்கள் வந்து ஆஹ் அப்படியே சினிமாவில் படிப்படியாக முன்னேறி வந்தார். ஒரு கட்டத்து மேலே வளர்ந்த உடனே ரஜினி அப்படின்ற அந்தஸ்து அவருக்கு, அந்த ரஜினி ரசிகன் அப்படின்ற அந்தஸ்து அவருக்கு தேவையில்ல போல. திடீர்னு எம்ஜிஆர் ரசிகனா தன்னை தானே ப்ரொமோட் பண்ணிக்கிட்டாரு. எம்ஜிஆர் ரசிகனா ப்ரொமோட் பண்ணதுக்கப்புறம் அந்த ரெஃபரன்ஸ் இந்த ரெஃபரன்ஸ் எல்லாம் வச்சாரு. சரி, சொந்த முயற்சியில தான் படத்துக்கு வந்தார் அப்படின்னு பார்த்தா ரஜினி டைலாக்கை பேசி தான் படத்துக்கு வந்திருந்தாரு. ஓகே, படத்துக்கு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் அவர் செலக்ட் பண்ற ஸ்கிரிப்ட் எல்லாம் வந்து ஒரு சொந்த முயற்சியா இருக்குதான்னு பார்த்தா தெலுங்குல வந்து மகேஷ் பாபு நடித்த படத்தெல்லாம் அப்படியே காப்பி அடிச்சு அப்படியே பண்டி டிங்கரிங் பார்த்து லைன் பை லைன் வரிக்கு வரி விடாம நான் தான்டா தமிழ் அப்படின்னு டைலாக் பேசுற வரைக்கும் எல்லாத்தையும் காப்பி அடிச்சு வந்து சினிமாவில் வந்து அவர் உபயோகிச்சாரு. அவருக்கு ஒரு மிகப்பெரிய அந்தஸ்து கொடுத்த படம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அட்லி அவர்கள் கூட நடித்த அந்த மெர்சல் படத்தை வந்து நம்ம சொல்லலாம். அது வந்து எப்படியாப்பட்ட காப்பி படம் அப்படின்ட்டு தெரி படமும் மெர்சல் படமும் எப்படியாப்பட்ட காப்பி கேட் படம்னு நம்ம சொல்லி தெரிய தேவையில்ல. ஸோ விஜய் அவர்கள் அப்படின்னு பேசும்போதே சுற்றி வளைச்சு அந்த காப்பி அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பேச வேண்டியதாக இருக்குது. சரி, அரசியலுக்கு வந்துட்டாருப்பா. விஜயகாந்த் வந்த மாதிரி, ரஜினிகாந்த் வரேன்னு சொன்ன மாதிரி, கமலஹாசன் வந்த மாதிரி அரசியலுக்கு வந்துட்டாரு. சரி, அரசியலையாவது ஏதாவது புதுசாக பண்ணுவாருன்னு பார்த்தா அதுவும் அப்படியே ஜெராக்ஸ் காப்பியாக தான் இருக்குது. இத்தனை நாள் திமுக என்ன பேசுதோ அதை காப்பி பேஸ்ட் அப்படின்னு தான் பண்ணியிருந்தாரு. நடுவில் திமுகவே ஒரு லைனை வந்து திட்டி அதை மட்டும் லைட்டாக இன்சர்ட் பண்ணி விட்டு நானும் திமுகவுடைய எதிர்ப்பு அரசியல் பண்றேன் அப்படின்னு காமிச்சிருந்தாரு விஜய் அவர்கள். இப்போதைக்கு திமுகவுடைய கொள்கையை மட்டும், திமுகவுடைய வரிகளை மட்டும், திமுகவுடைய எதிர்ப்புகளை மட்டுமே காப்பி பண்ணியிருந்த விஜய் அவர்கள் அதிமுக கிட்ட இருந்தும் ஒரு விஷயத்தை காப்பி பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. நம்ம எல்லாருக்கும் தெரியும், டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன் அப்படின்னு வந்தா திமுக வெர்சஸ் அதிமுக அப்படின்னு தான் இருக்க போகுது. பட் திமுக வெர்சஸ் தாவேகான்னு மாத்தணும்ட்டு ரொம்ப ரொம்ப துடியாக துடித்து கொண்டிருக்கிறார் விஜய். அதற்கு முட்டுக்கட்டையாக இருக்கிறது யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா ஆப்வியஸா அதிமுக பாஜக கூட்டணி. அந்த கூட்டணியை தமிழகத்தில் தலைமை ஏற்றுக் கொண்டிருக்கும் edappadi palanisamy அவர்கள். ஏன்னா முதல்வர் வேட்பாளராக அவர் தான் இருக்கிறாரு. edappadi palanisamy அவர்களுடைய இமேஜை வந்து குறைத்து அந்த இடத்தில் விஜய் அமர்ந்தால் மட்டும்தான் திமுக வர்சஸ் தவெக அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ என்ன பண்ணணும், கங்கா சந்திரமுகியா மாறி நின்ன மாதிரி நான் தான் edappadi palanisamy அப்படின்ற ரேஞ்சுக்கு விஜய் அவர்கள் போய் நின்னா மட்டும்தான் இந்த சுச்சுவேஷன் பாசிபிள். சரி, edappadi palanisamy அவர்கள் அளவுக்கு நீங்க அந்த பொசிஷன்ல போய் உட்காரணும்னா அதுக்கான என்ன ஒர்க் பண்ணியிருக்கணும்? ஒரு கிளை செயலராக ஆரம்பிச்சு வட்டம், மாவட்டம், எம்எல்ஏ, எம்பி, மினிஸ்டரு, முதல்வர் அப்படின்ட்டு படிப்படியாக போகிறதுக்கெல்லாம் இருக்குதா? அதெல்லாம் கிடையாது. நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்து அமெரிக்கா மாப்பிள்ளை மாதிரி தானே உட்காரணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லை, ஸ்ட்ரைட்டாக edappadi palanisamy அவர்கள் என்ன பண்ணுறாரோ அது அப்படியே நம்மளும் பண்ணிடலான்ட்டு விஜய் முடிவு பண்றாரு போல. சரி, என்னதாம்மா பண்றாங்க? அப்போ edappadi palanisamy அவர்கள் மாதிரி மக்களோட மக்களா போய் சந்திக்க போறீங்களா? தமிழகத்தை மீட்க போகிறேன் அப்படின்ட்டு வந்து பயணம் பண்ண போறீங்களா? இல்ல திமுக பண்ற ஒவ்வொரு பிரச்சனையும் சுட்டி காட்டி ஒரு பிரச்ச ஒரு கடுமையான கண்டன அறிக்கை வெளியிட போறீங்களா? இல்ல கண்டன அறிக்கை நிறுத்த போறதில்ல, மாவட்டம் தோறும் வட்டங்கள் தோறும் பேரூராட்சி ஒன்றியம் அப்படின்ட்டு எல்லா லெவல்லையும் edappadi palanisamy அவர்கள் நடத்துற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்களையும் போராட்டங்களையும் நடத்த போறீங்களா? இல்ல edappadi palanisamy அவர்கள் போல மக்களை கூட்ட போறீங்களா? இல்லை குறைந்தபட்சம் edappadi palanisamy அவர்கள் பாஜக என்ற பெரிய கட்சியோட கூட்டணி அமைத்தது போல ஒரு பெரிய கட்சியாவது உங்க கூட்டணிக்கு கூட்டின்னு வர போறீங்களா அப்படின்ட்டு இவ்வளோ பெரிய கேள்வி லிஸ்ட் வந்துருக்குது. அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன் ப்ரோ, நான் சிம்பிளாக வந்து what is this bro wrong bro அப்படின்னு தான் டைலாக் யூஸ் பண்ணுவேன். அந்த மாதிரி சிம்பிளாக எடப்பாடி பண்ணுற ஒரு விஷயத்த பண்ணிட்டீங்கன்னா நானும் எடப்பாடி தான் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் தான் விஜய் இருக்கார் போகிறேன். என்ன அந்த மேட்டர்னு பார்த்தீங்கன்னா, எடப்பாடியோட பஸ் இருக்குதுல்ல, அந்த மாதிரி ஒரு பஸ்ஸில் இவர் ஏறி தமிழகம் ஃபுல்லாக ரவுண்ட் அடிக்க போகிறாராம். விஜய் அவர்கள் வந்து எந்த அளவுக்கு தமிழகத்தில் வந்து ரவுண்ட் அடிக்க போறாருன்ற நம்ம இத்தனை நாளாக பார்த்து தானே இருக்கோம். கட்சி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு, ஒன்றரை வருஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. எத்தனை தடவை மக்களை பார்க்க வந்திருக்காரு அப்படின்றத இன்னும் விரல் விட்டு எண்ணிக்கொண்டிருக்கலாம். ஒரே ஒரு தடவை தான் மக்களை பார்க்க வந்தார். அப்பார்ட் ஃப்ரம் இந்த மாநாடு, மாநாடு ரெண்டு தடவை பார்த்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு தடவை எப்போ பார்த்தாருன்னா, அந்த காஞ்சிபுரம் பக்கத்தில் பரந்தூர் விமான நிலையம் அமைக்கிற டைமில் அவர் நேராக போய் மக்களை பார்க்குறேன்னு சொல்லிட்டு ஒரு மணி நேரம் அங்கே போனார். போயிட்டு நான் அப்படியே ஒரு ஆக்ரோஷமாக நாலு டைலாக் அந்த எழுதி வச்ச டைலாக் எல்லாம் பார்த்து பேசி முடிச்சுட்டு அவர் பாட்டு கிளம்பி போயிட்டார். இதை தவிர்த்து பல நேரங்களில் மக்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அப்படின்றது விஜய்க்கு வந்துச்சு. அந்த நேரத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் என் வீட்டுக்கு வாங்க, ஒரு தூய்மை பணியாளர்கள் பிரச்சனையா நீங்கள் என் வீட்டுக்கு வாங்க, நான் உங்களை பண்ணி கொடுக்குறேன். ஒரு வெள்ளம் வந்துருச்சா நீங்கள் என் வீட்டுக்கு வாங்க, நான் எல்லாம் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன், நலத்திட்ட உதவி கொடுக்குறேன், அதை கொடுத்து முடிச்ச உடனே ஃபோட்டோகிராஃப் எடுத்து நான் கொடுத்துட்றேன் இப்படின்ட்டு தான் அவர் பண்ணிட்டு இருந்தார். ஆனால் இந்த தூ தூய்மை பணியாளர்களை விட்டுருங்க, பாதிக்கப்பட்ட வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை விட்டுருங்க, இவங்களெல்லாம் வந்து வீட்டுக்கு அழைத்த விஜய் அவர்கள் ஒரே ஒரு கும்பலுக்கு பிரச்சனைன்னு ஒன்று வீட்டிலேருந்து கிளம்பி ஓடோடி போய் பார்த்தாரு. இந்த கள்ளச்சாராயம் குடிச்சு சாகு கிடந்தாங்க பாரு சில பேருங்க, அவங்கள பார்க்கறதுக்காக வேலை மெனக்கெட்டு கிளம்பி போனார் விஜய். ஏன் வெள்ளத்தில் இருக்கிறவங்கள பார்க்கல நீங்க? ஐயோ நான் அங்கே போனால் கூட்டம் வந்துடும், எல்லாருக்கும் தர்ம சங்கடம் ஆயிடும். சரி, ஏன் தூய்மை பணியாளர்களை நேரில் போய் பார்க்கல? நான் போனால் கூட்டம் வந்துடும், தர்ம சங்கடம் ஆயிடும். ஆனால் சாராயம் குடிச்சு சாவ கிடந்தவங்களை மட்டும் பார்க்கறதுக்கு நேரில் போயிருக்காரு, அங்கெல்லாம் கூட்டம் வராதா? அங்கே ப்ரெஸ் மீட் வைக்க முடியாதா? அங்கே வந்து உங்கள் ரசிகர்கள் வந்து சூழ்ந்துட மாட்டாங்களா? அங்கே வந்து தளபதி தளபதின்னு கத்தின்னு உங்கள் பின்னாடி வர மாட்டாங்களா? சாராயம் குடித்தவனுக்கு வந்து நீங்கள் காட்டின அந்த கரிசனம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கோ தூய்மை பணியாளர்களுக்கோ நீங்கள் காட்டவில்லை. இன்னைக்கு திடீர்னுட்டு edappadi palanisamy அவர்கள் ஒரு மிகப்பெரிய எழுச்சி பயணமாக தமிழகத்தை காப்போம் மக்களை மீட்போம் அப்படின்ட்டு தமிழகம் முழுவதும் டூர் அடிக்கும் பொழுது தமிழக மக்கள் அந்த எழுச்சியை வந்து நம்மளால கண்ணில் பார்க்க முடியுது. பாஜக அதிமுக கூட்டணி ஒட்டவே ஒட்டாதுன்னு சொன்னாங்க. ஆனா ஒட்டுமொத்த பாஜக கொடியும் அங்க வந்து ஆஜராயிருக்குது. மக்களுடைய சப்போர்ட் அப்படின்றது, கட்சி நபர்கள் மட்டும் வந்திருந்தா வந்து அவ்வளவு கூட்டம் நிச்சயமாக சாத்தியமில்லை. மக்களுடைய சப்போர்ட் அப்படின்றது இருந்திருக்குது. ஏன் edappadi palanisamy அவர்களுக்கு அந்த கூட்டம் வந்திருக்கு அப்படின்றத நீங்க பார்க்கணும். டைரக்டா வந்து அதிமுக வந்து திமுகவை எதிர்க்குதுப்பா, திமுகவை தோக்கடிக்கணும்னா அதிமுக மட்டும்தான்ப்பா ஒரு சொல்யூஷன் அப்படின்ற ஒரு முடிவுல edappadi palanisamy அவர்கள் வந்து ஒர்க் பண்ணல. களப்பணி அப்படின்றது நிச்சயமா பண்ணாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் திமுக வந்து தவறு செய்யும் போது அதை மிகப்பெரிய பிரச்சனையாக மாற்றியது அதிமுக தான். மக்களோடு மக்களாக நின்றது அதிமுக தான். யார் அந்த சார் அப்படின்ட்டு ஜஸ்ட் ஒரு பேப்பர்ல எழுதி ஒவ்வொரு மால்லையும் நின்று சட்டமன்றம் வரைக்கும் போய் நின்று திமுகவுக்கு மிகப்பெரிய நெருக்கடி கொடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிமுக தான். மக்கள் ஒவ்வொருவரையாக சந்தித்து இந்த பயணத்துல கூட எல்லாரும் அப்படியே எடப்பாடி வந்துட்டாரு, நான் டாடா பாய் பாய் காமிக்கிறேன், அங்கே ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுறேன், ஆம்புலன்ஸுக்கு வழி விடுறேன், நான் பாட்டுக்கு போறேன். அப்படி இருப்பதால் எடப்பாடி அவர்களுக்கு இந்த மாஸ் கூடலை. போறாரு, மக்களை சந்திக்கிறாரு, திடீர்னு ஒருத்தர் நிறுத்துவாரு, ஒரு டீ கடைக்குள்ள போவாரு, சாதாரணமாக டீ குடிப்பாரு, இன்னொரு கடைக்கு போவாரு, ஜூஸ் குடிப்பாரு, அங்க இருக்கிற மக்கள் கூட பேசுவாரு. உங்களுக்கு என்ன பிரச்சனைமா அப்படின்னு கேட்பாங்க. அந்த பிரச்சனையை கேட்டுட்டு வேறு ஒரு இடத்துல பொதுக்கூட்டத்துல இந்தந்த ஏரியால இந்தந்த பிரச்சனை எல்லாம் இருக்கிறது அப்படின்னு என் கவனத்துக்கு வருது அப்படின்னு அந்த பாயிண்ட் கொடுக்குறாங்க. மக்களோடு மக்களாக எவ்வளவு நீங்க இருக்கிறீங்களோ அவ்வளவு மக்கள் நெருக்கமாக உங்களுக்கு இருப்பாங்க. மக்களுடைய ஆதரவு அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். ஜஸ்ட் ஒரு வேனு, அதில் கேரவன் மாதிரி, அதுலேயே எல்லா ஸ்பெஷலும் இருக்கும். மாநாடுக்கு ஸ்ட்ரைட்டாக நான் அதில் வருவேன், பேசுவேன், மக்கள் எல்லாம் அதில் அதில் வெயிலில் வந்து அவ்வளோ நேரம் காத்திருக்கணும். நான் பாட்டுக்கு ஆறு மணிக்கு வந்து வெயில் கொஞ்சம் தாழ்ந்ததுக்கப்புறம் பேசுவேன். ஆறு ஆறரைக்கு வந்து நான் பேச்சை முடிச்சுட்டு நான் பாட்டுக்கு கிளம்பி திருப்பி கேரவனுக்குள்ளே போயிடுவேன் அப்படின்னு இருந்தா மக்கள் எங்கெங்க உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க? edappadi palanisamy அவர்கள் ஒரு மைக்கை இப்படி வச்சுட்டு பஸ்ஸில் டூர் அடிக்கிறதால அவருக்கு வந்து அந்த ஆதரவு வரல. ஒவ்வொரு கிராமம் கிராமமாக, ஊர் ஊராக, ஒன்றியம் ஒன்றியமாக அவர் காலடித்தடம் பட வேண்டும். நான் வந்து ஒவ்வொரு ஊராக போய் தமிழக மக்களை சந்திச்சிருக்கிறேன் அப்படின்னு இருக்கணும்ட்டு edappadi palanisamy அவர்கள் உழைக்கிறாரு. அதற்காக பலனாக தான் இன்றைய அந்த கரிஷ்மேட்டிக் லீடராக அவர் உருவா உருவாகி இருக்கிறதுக்கு காரணம். சினிமாவில் இருக்கும் புகழை கொண்டு வந்து அரசியலில் படுவது அப்படின்றது வந்து ஓகே, நம்மளால அது புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் எம்ஜிஆர் அவர்களைப் போல அந்த சினிமா புகழோடு நிற்காமல் மக்களுக்காக நிற்பதுதான் ஒரு அரசியல் தலைவராக உருவாகுவதற்கான ஒரு தகுதியாக இருக்கிறது. அது விஜய் அவர்கள் இது நாள் வரை செய்திருக்கிறாரா அப்படின்னு கொஸ்டின். இந்த கேள்வியை அவர் அரசியல் கட்சி தொடங்க போறான்னு சொன்னபோது நம்ம நிச்சயமாக கேட்கல. ஒரு அரசியல் கட்சி தொடங்கினா ஒவ்வொரு விஷயமாக மெல்ல மெல்ல ஒவ்வொரு அடியாக எடுத்து வைக்க வேண்டும், அதற்கான காலம் நேரம் வரணும் அப்படின்றது நம்மளால புரிஞ்சு கொள்ள முடிகிறது. ஆனால் அரசியல் கட்சி தொடங்கி கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் வரைக்கும் எதுவுமே பண்ணாம வெறும் லெட்டர் பேட் அறிக்கையாக, லெட்டர் பேட் அறிக்கை கூட பலது வந்து கிறிஸ்துமஸ் தின வாழ்த்துக்கள், சரஸ்வதி தின வாழ்த்துக்கள், பக்ரீத் தின வாழ்த்துக்கள்னு வாழ்த்துக்கள் போஸ்டா தான் இருக்குதே தவிர உண்மையான அரசியல் பிரச்சனைகளுக்கு விஜய் எழுப்பிய குரல் என்ன அப்படின்றது இன்று வரை தமிழகத்தில் ஒரு கேட்கப்படக்கூடிய கேள்வியாக இருக்கிறது. ஊடகங்களும் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, ஐயோ எடப்பாடி பழனிசாமிக்கு இவ்வளவு பெரிய கிரேஸ் உருவாகுதா, உடனே எடப்பாடியை போலவே களம் களம் இருக்கும் விஜய் அப்படின்ட்டு நம்ம டைட்டில் போட்டோம்னா எடப்பாடியை விட்டுட்டு எல்லாரும் விஜய் பக்கம் போயிடுவாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் எடப்பாடி அவர்கள் போடும் உழைப்பில் ஒரு பகுதியாவது விஜய் அவர்கள் போடுகிறாரா அப்படின்றத நான் உங்கள் கற்பனைக்கு விட்டு விடுகிறேன். எடப்பாடியோட இந்த திட்டத்தை விஜய் அவர்கள் நான் ஒரு கேரவனை எடுத்துட்டு ஊர் ஊரா சுத்தினா நான் வெற்றி பெற்று விடுவேன் அப்படின்றது பலன் அளிக்குமா அளிக்காதா, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.